இன்றைக்கு வாக்குத்தத்தங்கள் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு நம்ம ஆட்கள் பண்ற செயல்கள் எல்லாம் கொஞ்சம் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. சரி, வாக்குத்தத்தங்கள் எதற்காக? வாக்குத்தத்தங்கள் என்னை பணக்காரனாய் மாற்றுவதற்கா? அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் எலன் மாஸ்கை விட ஒரு சர்ச்சு விசுவாசி தான் மேலே இருந்திருக்கணும், அல்லது ஒரு சபை போதகர் தான் அங்கே இருந்திருக்க வேண்டும். என்ன இவங்க தலைகீழாக குட்டிக்காரனை அடித்தாலும் இந்தியாவிலும் சரி உலகத்திலும் சரி யாருமே நம்பர் ஒன் பணக்காரனை இல்லை. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய அழிச்சாட்டியங்கள் பயங்கரமாக இருக்கிறது. வாரம் ஒரு வாக்குத்தத்தம், டெய்லி வாக்குத்தத்தம், மாச வாக்குத்தத்தம், வருட வாக்குத்தத்தம், இப்படி பல வகையான வாக்குத்தத்தங்கள் எல்லாமே நம்மை பணக்காரர்களாய் மாற்றுவதற்குரிய வாக்குத்தத்தங்களாகவே இருந்தாலும் கூட உண்மையான விசுவாசிகள் யாரும் நம்பர் ஒன் பணக்காரர்களாக நாம் மாறாமல் இருக்கிறோம். ஆனால் வேதம் வாக்குத்தத்தம் எதற்காக என்று சொல்லுகிறது? பேதுரு வாக்குத்தத்தத்தை குறித்து சபைக்கு ஒரு சத்தியத்தை எழுதி தருகிறார். வாக்குத்தத்தங்கள் எதற்காக என்று சொல்லித் தருகிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த வசனத்தை உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க இருக்கிறேன். யாராவது வசனத்துக்கு விரோதமாய் உங்களிடத்துல ஏதாவது பேசினா இந்த வாக்குத்தத்தம் எதற்காக அப்படிங்கிற வசனத்தை எடுத்து காண்பீங்க. சரி, அந்த வசனம் எங்கே இருக்கிறது? ரெண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்க. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தங்கள் எதற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்கணும். இந்த வசனத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வாக்குத்தத்தங்கள் எதற்காக கொடுக்கப்பட்டு இருக்கின்றன? ஒரே ஒரு ஆன்சர் பேதுரு ரொம்ப அழகாய் சொல்லுகிறார். நீங்கள் பணக்காரராய் மாறும் பொருட்டு என்று சொல்லவில்லை, நீங்கள் நூறு வருஷம் உயிர் வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை, மற்றவர்களை வெட்கப்படுத்தி நீங்கள் உயர்வாக பேர் புகழ் பதவியிலே நிற்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை. வேற என்ன சொல்லுகிறார்? நாம் திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கு தான் வாக்குத்தத்தம். அது என்ன திவ்ய சுபாவம்? அந்த திவ்யம் என்கிற வார்த்தை பரமண்டலங்கள் இருக்கிற நம்மளுடைய பரம பிதாவை குறிப்பிடக்கூடியதா இருக்கிறது. அவருக்குரிய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. அவரிடத்தில் திவ்ய சுபாவம் இருக்கிறது. பரிபூரணம் எல்லாம் அவரில் நிறைந்திருக்கிறது. அந்த தேவனுடைய சுபாவத்தில் நாம் பங்குள்ளவர்களாய் மாற அந்த வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அவைகள் வாக்குத்தத்தங்களாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது? இந்த உலகத்துல திவ்ய சுபாவம் இல்லையா? பாருங்க அந்த வசனத்தை எப்படி அவர் சுட்டி காமிக்கிறார். இன்னும் கூடுதலா அந்த வசனத்தை உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன் பாருங்க. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி. நீங்க திவ்ய சுபாவத்துக்கு நேரடியா பங்கு பெறுவது அல்ல, இச்சை அப்படின்னா இந்த உலகத்துல ஆசை, அதீத விருப்பம், அதுதான் இச்சை என்று அந்த வார்த்தை அடக்குகிறது. சரிங்களா? இச்சைனா வெறுமனே ஒரு சரீர இச்சை என்று மட்டுமல்ல, பொருள், பணம், பேர், புகழ், பதவி, பட்டம், இப்படி வந்து எல்லா பெருமையான காரியங்கள், நான் உயர்வாக தெரிய வேண்டும், இதை எல்லாமே இச்சை என்கிறதற்குள் நாம் அடக்கிவிட முடியும். அவைகளால் தான் இந்த உலகத்தில் கேடு உருவாகி இருக்கிறது. இச்சையினால் உண்டான கேடு. அந்த கேட்டுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டும்? தப்பிக்க வேண்டும். எதிலும் உங்களுடைய மனம் பற்றுதலாய் இருக்கக்கூடாது. அதிலிருந்து நீங்கள் தப்பித்து திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும். ஆகவேதான் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு ஒன்று புரியும். இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணக்கூடிய பிரசங்கிமார்களை நீங்கள் வாட்ச் பண்ணுங்க, ஆராய்ந்து பாருங்க. திவ்ய சுபாவத்திற்கு அது உங்களை நடத்துகிறதா, இல்ல வெறுமனே இந்த உலகத்துல நான் பணக்காரனாய் வாழுவதற்குரிய வாக்குத்தத்தங்களாக அவைகள் போதிக்கப்படுகின்றனவா என்பதை சோதித்தறியுங்கள். நாம சபைக்கு எழுதப்பட்ட நிருபத்திலிருந்து இந்த சத்தியத்தை எடுத்து சபைக்கு நான் பேசியிருக்கிறேன். சரிங்களா? அதனால கவனமா இருங்க. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதார வசனம். ஸோ வாக்குத்தத்தங்கள் எதற்காக? நாம் திவ்ய சுபாவத்திலே பங்கு பெறுகிறவர்களாய் மாறுவதற்காக. அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.